Hi friends, welcome to Meena'sMenu. இன்றைக்கி ஞாயிறு பிரதோஷம். இந்த பிரதோஷ நன்னாளில் நாம் பார்க்க போகிற நாயன்மார் நரசிங்க முனையரைய நாயனார். வாங்க அவரோட வரலாற்றை பார்க்கலாம். முதல்ல திருநாவுக்கரசர் அருளிய திருத்தாண்டக போற்றியில் நாலாவது பாடல் படிச்சிடலாங்க. வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி, வந்தென்றன் சிந்தை புகுந்தாய் போற்றி, ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி, ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி, தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி, தேவர்க்கு தேவனாய் நின்றாய் போற்றி, கான தீயாட லுகந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நரசிங்க முனையரையார் குறுநில மன்னன். அவர் திருமுனைப்பாடி என்னும் நாட்டை ஆண்டு வந்தார். இவர் சிவபெருமானுடைய திருவெண்ணிற்றையே தமக்குரிய பெரும் செல்வமாக கருதினார். பகைவர்களையெல்லாம் வென்று தீய நெறிகளின் செயல்களை எல்லாம் நீக்கியவர். சிவனடியார்களுடைய திருவடிகளை அடைவதே அரும் பெரும் பேராக கொண்டு ஒழுகுபவர். சிவபெருமானது திருக்கோயில்கள் தோறும் திருவிழாவினை நடத்தி மக்கள் மனமகிழ சிவநெறி தொண்டுகளை சிறப்புற செய்து வந்தவர். இவரை பற்றி இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்னென்னா, இவர்தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் குழந்தை பருவத்தை தெருவில் விளையாடும் பொழுதில் கண்டு குழந்தையின் அழகில் ஈர்க்கப்பட்டு தந்தையார் சம்மதத்தோடு அவரை எடுத்து வளர்த்தவர். திருவாதிரை நட்சத்திரம் வருகின்ற நாளில் சிவபெருமானுக்கு நியமமாக விசேஷ பூஜைகள் செய்து அன்று தம்மை நாடி வரும் திருநீரணிந்த திருத்தொண்டர்களுக்கு பொன்னும் பொருளும் பட்டாடைகளும் வழங்கி மகிழ்ச்சி அடைவார். அதுபோல ஒரு நாள் பல சிவனடியார்கள் பொருள் பெற்று சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது ஒரு சிவத்தொண்டர் பொருள் பெற்று போக வந்திருந்தார். அவரை பார்த்தா உடம்பு சரியில்லாதவங்க மாதிரி இருந்தார் அவர். அவரை பார்த்தோன்னே எல்லாரும் அருவருப்பாக அவர் விலகி போயிட்டாங்க. ஆனால் நரசிங்க முனையராயர் அருவருப்படையவில்லை. நரசிங்க முனையரையருக்கு அவரை பார்த்தவுடன் அவரது மேனியில் தென்பட்ட நோய் கண்ணுக்கு புலப்படவில்லை. அவர் மேனியில் அவர் பூசியிருந்த திருவெண்ணீரே கண்ணிற்கு தெரிந்தது. அவரது கண்களுக்கு அவர் தூய்மையான சிவனடியாராக காட்சியளித்தார். வேகமாக ஓடிச் சென்று அந்த நோயுற்ற மனிதரை, திருநீர் அணிந்த மனிதரை ஆறத்தழுவி அகமகிழ்வுடன் வரவேற்றார். மேலும் பொன்னும் பொருளும் கொடுத்து அன்புடன் இருமடங்கு பொன்னும் பொருளும் கொடுத்து அன்புடன் அனுப்பி வைத்தார்.
திருவெண்ணீரு மேல் பக்தி கொண்டிருந்த பெருமானுக்கு அந்த பெரும் நோய் கொண்டவரை பார்த்தவுடன் சிவனடியாராக தோன்றியதே தவிர வேறொன்றும் தோன்றவில்லை. அதை ஒரு பொருட்டாகவும் கருதவில்லை. எல்லாம் சிவமயம் என்று வாழ்ந்து வந்த காலத்தில் சிவபெருமானின் சேவடி கமலங்களை அடையும் அமர வாழ்வினை பெற்றார். மெய்யடியான் நரசிங்க முனையரையருக்கு அடியேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற நாயன்மார் அதிபத்த நாயனார். வாங்க அவரை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதிபத்த நாயனார் நாகப்பட்டினம் என்ற நகரத்தில் நுழைப்பாடியில் வாழ்ந்து வந்த மீனவர்களுக்கெல்லாம் தலைவராக இருந்து வந்தார். அவர் சிவபெருமானிடம் ஆழ்ந்த பக்தி கொண்டவர். மீனவர்கள் அவருக்கென்று பிடித்து வரும் மீன்களில் சிறந்த மீனை சிவபெருமானுக்கென்று சமுத்திரத்திலேயே விட்டுவிடுவார். சில நாட்கள் அவருக்கு ஒரே ஒரு மீன் மட்டுமே கிடைக்கும். ஆனால் அப்போதும் அவர் சிறிதும் தயங்காமல் சிவபெருமானைச் சேர்ந்தது இந்த மீன் என அதையும் கடலிலே விட்டுவிடுவார். அதிபத்தரின் பக்தியை உலகத்திற்கு எடுத்துக்காட்ட சிவபெருமான் ஒரு நாளைக்கு ஒரு மீன்தான் அகப்படுமாறு விதித்தார். ஆனால் அதிபத்தர் ஒவ்வொரு நாளும் தமக்கு கிடைத்த ஒரே ஒரு மீனையும் எம்பெருமானுக்கே உரியதாக்கி கடலிலே விட்டு வந்தார். கிடைக்கிற ஒரு மீனையும் சிவபெருமானுக்குன்னு கடலிலேயே விட்டுட்டா சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுவார் அதிபத்தர்? ரொம்ப வறுமையாயிடுச்சு. அந்நிலையிலும் அவர் தம் வழக்கத்தை விடவில்லை. பட்டினியாக இருந்தால் கூட ஒரு மீனை கூட எம்பெருமானுக்கு என அவர் விட்டுவிடுவது மற்றவர்களுக்கு பிடிக்கவில்லை. அதை பார்த்த மற்ற மீனவங்கள்லாம், நிறைய கிடைச்சா பரவாயில்ல, மீனே ஒன்றே ஒன்று தான் கிடைக்கிது, அதையும் கடலில் விட்டால் நம்ம என்ன பண்ண முடியும்? இவரோட நிலமை வர வர இவ்வளோ மோசமாயிட்டே இருக்கே, ரொம்ப பட்டினியாக இருக்கிறதுனால உடம்பெல்லாம் மெலிஞ்சு போச்சு அவருக்கு, அதிபத்தருக்கு. அதனால எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரே ஒரு மீன் கிடைக்கும் போது நீங்கள் விடணும்னு அவசியம் கிடையாது, நீங்கள் வந்துட்டு எடுத்துகிட்டு போய் உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் சிவபெருமானின் சோதனை தொடர்ந்து வந்து கொண்டிருந்த நாளில் ஒரு நாள் அவருக்காக மீனவர்கள் வலை வீசினர். வழக்கம் போல் ஒரே ஒரு மீன்தான் அகப்பட்டது. அதை எடுத்து எம்பெருமானுக்கென கடலிலே விட்டனர். அப்பொழுது வலையில் நவரத்தினங்கள் இழைக்கப்பெற்றதும் விலை மதிப்பிட முடியாதுமான பொன்மீன் ஒன்று சிக்கியிருப்பதை கண்டனர்.
அந்த மீனை பார்த்தோன்னே மீனவர்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். நம்ம தலைவன் நல்ல நிலையில் இருக்கணும் அப்படின்ற ஆவலோட அதை எடுத்து வந்து கரையில் நின்றிருந்த அதிபத்தரிடம் கொடுத்து மகிழ்ந்தனர். அதை பார்த்த அதிபத்தர் ஆனந்த கூத்தாடினார். நாம் வணங்கும் சிவபெருமானுக்கல்லவோ இது உரியதாகும். மாணிக்க கற்களால் இழைக்கப்பட்ட உறுப்புகளை உடைய இம்மீனை மானிடர் அடைவதா? எம்பெருமான் திருவடியை சேர் என்று அம்மீனை கடலிலே விடுத்தார். அதிபத்தரது சிவபக்தியின் மேன்மையைக் கண்டு அனைவரும் வியந்து நின்றனர். அச்சமயம் வானிலே பொன்மயமான பேரொளி எழுந்தது. அதில் உமையாளுடன் உமா மகேஸ்வரன் விடை மீது காட்சியளித்தார். இக்காட்சியை கண்ட அதிபத்தர் தன்னிலை மறந்து ஆனந்த கண்ணீர் வடித்தார். நிலத்தில் விழுந்து வணங்கி எழுந்து இருகரம் கூப்பி சிரத்தின் மேல் உயர்த்தி நின்றார். சிவபெருமான் அதிபத்தருக்கு சிவலோகத்தில் அடியார்களோடு சேர்ந்து இருக்கும் பேரின்ப பேற்றை அளித்து மறைந்தார். திரை சூழ் கடல் நாகை அதிபத்தர்க்கு அடியேன். அடுத்து நம்ம மீனாஸ் மெனுவில் சுவைமிக்க வள்ளிக்கிழங்கு அல்வா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to Meena's menu. இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ அல்லது சக்கரவள்ளி கிழங்குல வந்து நம்ம நிறைய டிஷ்ஷஸ் செய்வோம். இப்போ வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு நல்ல டேஸ்டியான ஒரு அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கால் கிலோ வாங்கி அதை எடுத்து வச்சுருக்கேங்க. நெய் வந்து ஒரு நாலஞ்சு ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கரை வந்து ஒரு கப்பு நல்லா நிறக்க அளந்து எடுத்து வச்சுருக்கேன். குங்குமப்பூ பாலில் ஊற போட்டு வச்சுருக்கேன். ஒரு கப் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் பாதாம் எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் முந்திரி, ஒரு மூணு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். இவ்வளோதாங்க நமக்கு தேவை. இந்த சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. முதல்ல இந்த சக்கரவள்ளி கிழங்கை நம்ம வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துட்டோம். இது நல்லா ஆறுன உடனே தோலை உரித்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து அந்த சக்கரவள்ளி கிழங்கு நல்லா மேஷ் பண்ணிட்டோங்க. இந்த மேஷ் பண்ணது வந்து கொஞ்சம் மிக்சியில் போட்டு கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்து வந்துக்கலாங்க.
கொஞ்சம் பாலை விட்டு நல்லா அரைச்சிக்கலாம், நைஸாக அரைச்சிக்கலாம். அடுப்பில் அடி கனமான ஒரு பேனை வச்சு இந்த அரைச்சி வச்சுருக்க இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு விழுதை போட்டுடலாங்க. ஒரு அரை டம்ளர் பால், அந்த பாலில் கொஞ்சம் இருக்குது, அதை விட்டுக்கலாம். விட்டு நல்லா கிளறணும். இந்த பால் நல்லா இழுத்துக்கிற அளவுக்கு கிளறணுங்க. இப்போது நல்லா அந்த பாலை விட்டு நல்லா கிளறிட்டோங்க. நல்லா இழுத்துக்குச்சு அந்த பால். இப்போது சர்க்கரையை போட்டுடலாம். இந்த தித்திப்பு தேவைப்படுறவங்க இன்னும் கூட ஒரு கால் கப் போட்டுக்கலாம். நான் வந்து நிறக்க வந்து ஒரு கப் அளந்து வச்சுருக்கேன், அதை போட்டுட்டேன். இப்போது சர்க்கரை ஆட் பண்ணோடனே நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் இலகி கொடுக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கிளறணும். இப்போ சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகிட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் வந்து ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சு நல்லா கிளறிட்டே இருக்க வேண்டியது தாங்க. நல்லா சுருண்டு வர வரைக்கும் நல்லா கிளறணும். நம்ம நல்லா அப்படி கிளறிட்டே இருக்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு கிளறிட்டுருக்கோம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நம்ம கிளற ஆரம்பிக்கலாம் திருப்பி. இப்போ நம்ம சர்க்கரை போட்டு நல்லா இலகி கொடுத்துச்சு. இப்போ நல்லா கெட்டியாகிட்டே வருதுங்க. நல்லா கிளறிட்டு இருக்கோம். நல்லா கெட்டியாகிட்டுருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இது நெய் கூட அவ்வளோவா தேவைப்படாது, தேவைப்படுறவங்க விட்டுக்கலாங்க. நல்லா மினுமினுன்ட்டு வருது பாருங்கள். அது கிளறிட்டு இருக்கும்போதே ஒரு பக்கம் நம்ம நெய்யை விட்டு வாணலில் நெய் விட்டு இந்த முந்திரி பாதாம் ரெண்டுத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கெட்டியாக கிளறிட்டோம். நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ இந்த குங்குமப்பூ பாலில் ஊற வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்ல ஒரு கலர் வந்துருச்சு பாருங்கள். நல்லா கிளறியாச்சு. இப்போ வந்து வறுத்து வச்ச முந்திரியும் பாதாமியும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சுங்க. எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா சுவையான சர்க்கரைவள்ளி கிழங்கு அல்வா ரெடி ஆகிடுச்சுங்க. இது எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.